Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான காரசாரமான நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கிரேவி சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். நாலு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்டார், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா பத்துலேருந்து பதினஞ்சு நான் குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகாய், நீளமான வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா செவந்த வாசனை வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றி நல்லா ஃபைனாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பத்து சின்ன வெங்காயம், அது கூட பாதி மூடி துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் வெங்காயம் நல்லா கலர் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ தேங்காயோட கலர் மாறி வந்துருச்சு. ஸோ இதை மிக்சி பவுலுக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததும் பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளிங்கிறதுனால மூணு தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்க போது இந்த தக்காளி வதங்குறதுல தான். ஸோ தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்குற அளவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி முக்கால் கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு விசில் போதுமானது. நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கும் போது இதையும் சேர்த்து வதக்குவோம்ல, அப்போ வந்து உங்களுக்கு இந்த வெந்து வர்றது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலா பவுடரும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க சிக்கனையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ நீங்கள் ரெண்டு விசில் விட்டிங்கனாவே போதும். இது கூட சேர்த்து வதங்கும் போது அது நல்லாவே வெந்து வந்துடும். இதே முறையை பயன்படுத்தி நம்ம பிராய்லர் கோழியும் செய்யலாம். பிராய்லர் கோழி செய்யும் போது தனியாக வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தக்காளி வெங்காயத்தோட டைரெக்டாகவே இதை க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். நாட்டுக்கோழி வேகிறதுக்கு வேக நேரமாகும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்து இது கூட சேர்த்துருக்கோம். நல்லா வதங்கி வந்ததும் நம்ம இடித்து வச்சுருக்க பொடியில் முக்கால் பங்களவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா சிக்கன் வேக வச்சு தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கூட அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறமா மீதி உள்ள பொடியையும் அது கூட கொத்தமல்லி தழை சேர்த்து மூடி வச்சுட்டு மறுபடியும் ஒரு ஸ்டவ்வை அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான காரசாரமான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.